அருள் பெற்ற காவலன் கண்களைப் போலவே மக்களை கருணையுடன் காக்கின்ற மன்னவன் எதிர்கொண்ட பகைவரை ஜெயம் கொண்டு கண்ட பெருமகன் ஏற்றமிகும் புலமையை போற்றி வரவேற்கின்ற கோமகன் தெய்வ திருப்பணி பல செய்து முடித்திட்ட நிறைமகன் கரைத்தாயின் முதல் மகன் தர்மத்தின் தலைமகன் காவலருக்கு காவலன் மன்னருக்கு மன்னவன் எங்களின் வில்லவன் நீர் உயர நெல் உயர் நெல் உயர குடி உயர் குடி உயர்ந்தால்தான் கோமகன் உயர்வான் என்ற வாக்குக்கு முதற்கண் வணங்கி சபையை துவக்குகிறேன் அமைச்சர் என் மனத்தில் ஏற்பட்ட சந்தேகத்தை கீர்த்துக் கொள்ள ஆஸ்தான புலவரிடம் மூன்று கேள்விகள் கேட்டிருந்தேன் அதற்கு தக்கபடி விடையளிக்க சபைக்கு அவர் வந்திருக்கிறாரா மன்னார் ஆஸ்தான புலவர் இன்று சபைக்கு வரவில்லை ஏன் என் வினாக்களுக்கு விடைகளை தேடிக் கொண்டிருக்கிறாரா அல்லது சபைக்கு வராமல் என்னை அவமதிக்கிறாரா இல்லை வேண்டே ஒரு காலம் அப்படி இருக்கவே முடியாது ஆஸ்தான புலவர் மிகவும் அவையடக்கம் உள்ளவர் தெரியவில்லை நேற்றிரவில் இருந்து இன்று காலை வரைதான் கெடு வைத்திருந்தேன் அதற்குள் அவர் வரவில்லை என்றால் என் கட்டளை அவமதித்ததாகத்தானே அர்த்தம் மன்னிக்கவும் அரசை ஆஸ்தான புலவர் வயதில் முதிர்ந்தவர் ஒருவேளை உடல் நலக்குறைவாய் இருக்கலாம் சொல்லி அனுப்பலாம் அல்லவா அப்படியும் சொல்லி அனுப்பவில்லை பிறகு அவர் போக்கிற்கு முடிவாக தாங்கள் கூறும் விளக்கம் முடிவு நான் கூறுவதற்கு முன்பு புலவரின் பேத்தி என்று ஒரு சிறுமி தங்களை பேட்டி காண அவர் அரண்மனை வாயிலில் காத்து நிற்கிறாள் புலவரின் பேத்தி அதுவும் சிறுமி அவர் சார்பில் என்ன காண வந்திருக்கிறாளா இதென்ன புரியாத புரியாத எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை வேண்டே சரி வர சொல்லுங்கள் தர்மம் மக்கள் வணக்கம் மீன் குஞ்சுக்கு நீண்ட கட்டுக் கொடுக்க வேண்டியதில்லை புலிக்கு பிறந்தது பூனையாவதும் போல் புலவர் பேத்தியின் பேச்சிலே அழகுக்கு பஞ்சமில்லை கவிஞன் வீட்டு கட்டுத் தரியும் கவிப்பாடும் என்பார்களே அப்படி இருக்கும் போது உலவன் பேத்தி பேசுவதா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது இல்லை அதிசயமாக இருக்கிறது கண்முன்னே நடப்பது கனவா நனவா என்ற சந்தேகம் கூட தோன்றுகிறது சந்தேகமே வேண்டாம் நடக்கும் சம்பவம் கனவல்ல நனவுதான் எங்கு வந்தாய் தாத்தாவிடம் மூன்று கேள்விகளை கேட்டீங்களா

இறைவன் எங்கே இருக்கிறார் அதுதான் என் முத கேள்வி இந்த பொட்டினத்தில் என்ன இருக்கிறது ஒரு கிண்ணத்திலே பசுவின் பால் இருக்கிறது அந்த பாலுக்குள்ளே என்னென்ன என்ன இருக்கிறது பாலுக்குள்ளே மோ தயிர் வெண்ணெய் இல்லை அளைத்தும் இருக்கிறது அது எங்கே இருக்கிறது என்று சுட்டி காட்டுங்கள் அது அது அதற்குள்ளே இருக்கிறது அப்படி சொன்னால் போதாது ஆளுக்குள்ளே நெய் தயிர் வெண்ணெய் மோ எங்கே இருக்கிறது என்று தனித்தனியாக சுட்டி காட்ட வேண்டும் இது என்ன கேள்வி அதற்குள்ளே எல்லாம் அடங்கி இருக்கிறது அப்படித்தானே ஆண்டவன் எல்லா இடத்திலும் அடங்கி இருக்கிறான் எது புரியாமல் தாத்தாவிடம் இறைவன் எங்கே இருக்கிறான் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கலாமே இதற்கு எப்படி பதில் சொல்வது நிற்பது குழந்தையா அல்லது குழந்தை வடிவிலே வந்த பெண்குலத்தின் தெய்வமா இல்லை தெய்வத்தின் நாடகமா அந்த நாடகத்தின் தத்துவத்தை விளக்க வந்த நாமகளின் பாத்திரமா அதற்குள் அனுப்பிப்பட்டுள்ளதா இறைவன் எந்த திசையை நோக்கிக் கொண்டிருக்கிறான் என்பதுதான் என்னுடைய இரண்டாவது கேள்வி அம்மா என்ன தூங்கா விளக்கு இந்த விளக்கிலே சுடர் அனையா தீபம் இந்த தீபம் எந்த திசையை நோக்கி பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது என்று உங்களால் எரியும் விளக்கிலே இருக்கும் தீபம் நாற்புறமும் ஒளிவிட்டு பிரகாசித்துக் கொண்டுதானே இருக்கும் அது எந்த திசையை நோக்கி பிரகாசிக்கிறது என்று கேட்டால் அதற்கு எப்படி பதில் கூற முடியும் அப்படித்தானே இறைவன் எல்லா திசைகளையும் நோக்கிக் கொண்டிருக்கிறார் இது புரியாமல் எந்த திசையை நோக்கிக் கொண்டிருக்கிறான் என்று கேட்டால் இதற்கு எப்படி பதில் சொல்வது ஆண்டவா அரசனை குழந்தையாக்கி குழந்தையை தெய்வமாக்கி கொண்டிருக்கிறாயே இச்சிறு பெண்ணுள்ளிருந்து விடைகளை நீயே சொல்வது உண்மையாலால் என்னுள்ளிருந்து வினாக்களை கேட்க வைத்ததும் நீதானே

இதுதான் எனது மூன்றாவது கேள்வி அரசே இதற்கு நான் சரியான பதில் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நாளில் நான் மன்னனாகவும் நீங்கள் குடிமகனாகவும் இருக்க வேண்டும் சம்மதமா புனிதனாலே காத்துக் கொண்டிருக்கிறது அறியாதம் குலமகளே கொலுவிருந்து என் குறைகீர்த்து விடுத்தாயே

ஒளியாகி ஒளியாகி அழைக்கும் ஓர் உருவாகிய என் அஞ்ஞானத்தை அகற்றி அருட்கடலே உனது திருவடிகளில் என் தំ தாக்கி வணங்குகிறேன் அம்மா என் அறியாமையை மன்னித்து விடு இறைவன் எங்கு இருக்கிறார் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறான் என்பதை அறியாமல் குழந்தைத்தனமாக கேள்விகளை கேட்டு விட்டேன் அதற்கு குழந்தை வடிவிலேயே வந்து என் குறையை கேட்டு விட்டாய் கோமகளே என் ஆணவத்தை வென்று விட்டாய் அம்மா என் ஆணவத்தை வென்று விட்டாய் இனி ஆண்டவன் தொண்டே தொண்டாக மதித்து இரவு பகல் அவனை பாடி பணிபுரிவதே வேலையாகக் கொள்வேன் பரம்பொருளே நோக்கும் இடமெங்கும் நீ என நீக்கமர தெரிந்து கொண்டேன் மாறுபடும் சொல்லெல்லாம் புகுந்து பார்த்தால் உன் விளையாட்டின்றி வேறுபடும் கருத்தொந்தில்லை வேதத்தின் நாயகா என காதி கூறி இறைவா என்னை உன் திருவரு செல்வனாக மாற்று புலவரே இப்பொழுது தங்கள் மனம் ஒரு பக்குவத்திற்கு வந்திருக்கும் என்று நினைக்கிறேன் உண்மை இறைவன் என்னுள்ளும் இருக்கிறார் உங்கள் இதயத்திலும் இருக்கிறார் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டேன் இனி உங்கள் கட்டளைப்படி ஆண்டவன் தொண்டையை பெய்தன நினைத்து வழிபடுவேன் ஆண்டவன் தொண்டை விட அவருக்கு அடியவராக இருந்து பணிபுரிந்து தொண்டர்களின் வரலாற்றை படியுங்கள் இரவு பகல் எந்த வேலையும் அவரது சரிதங்களை பாடுங்கள் நாடெங்கும் அந்த சான்றோர்களின் உபதேச மொழிகளை பரப்புங்கள் புலவரே தொண்டை விட அவருக்கு பணிபுரிந்த தொண்டர்களின் வரலாற்றை படிப்பதும் பாடுவதும் அத்தனை பெரிய ஆண்டவனே அடியாருக்கு யாம் அடியேன் என்று முதலடி எடுத்துக் கொடுத்து ஒரு தொண்டரை பாடச் சொல்லிருக்கிறார் அந்த தொண்டர்களின் வரலாற்றையே அடியேனும் பாடி பரவசம் அடைகிறேன் எங்கே இந்த பொக்கிஷம் இதோ திருமுறை பன்னிரண்டு திருத்தொண்டர் வரலாறு தலைப்பு பெரிய புராணம் பாடி தொகுத்தழித்திட்டவர் சேக்கிழார் பெருமான் சேக்கிழார் பெருமான் சேக்கிழார் பெருமான்